Dhanusu rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலுமே அதையெல்லாம் சவாலா எடுத்துக்கிட்டு விடாமுயற்சியோட எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு காட்டுறவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை கொண்டவங்க, தொலைநோக்கு சிந்தனை கொண்டவங்க. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்க கூடியவங்க. இவங்களுக்கு ஒரு சூழ்நிலை சரியா இருந்துச்சு அப்படின்னா சுறுசுறுப்பா எல்லா வேலையும் உடனே செஞ்சு முடிப்பாங்க. ஒருவேளை சூழ்நிலை சரியா இல்லைன்னா நடந்தே போய் எல்லா வேலையும் செய்வாங்க. நடக்கக்கூடிய சூழ்நிலையிலையா உட்கார்ந்தாவது அந்த வேலையை செய்வாங்க. உட்காரக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா தவழ்ந்து போயாச்சும் அந்த காரியத்தை சாதிக்கணும் அப்படின்ற மனதைரியம் கொண்டவங்க தான். இவங்களுடைய பேச்சுல எப்பயும் ஒரு தெளிவு இருக்கும். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களே இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இவங்களுடைய மனசு பக்குவப்பட்டு தான் இருக்கும். யாருக்காவது ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல போயிட்டு ஆறுதல் சொல்றது இந்த தனுசு ராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சை கேட்டா எப்பேற்பட்ட கல்லையும் ஈஸியா வந்து கரைச்சிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னே சொல்லலாம். யாருமே வந்து கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நினைப்பாங்க. ஜோதிடத்துல 9வதாக வரக்கூடிய ராசி அப்படின்றதால குரு பகவான் இவங்களுக்கு அதிபதியா இருக்காரு. நெருப்பு ராசியான இவங்க இரட்டை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சாகசம் செய்யணும் அப்படின்ற மனநிலை இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். சுதந்திரமா செயல்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவங்களுடைய அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்கவே முடியாது. அன்புக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. மத்தவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுப்பாங்க. ரொம்பவே தைரியசாலியா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் அதை பொறுமையா கையாளுவாங்க. தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலையும் கடின உழைப்பாலையும் கட்டாயம் ஜெயிப்பாங்க. இவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெத்தவங்களுக்கும் தன்னுடைய துணைக்கும் சரிசமமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனாலேயே பல நேரத்துல இவங்க சிக்கல்லையும் மாட்டிக்கிறாங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு இருந்தாலும் மூட நம்பிக்கையை ஒரு நாளும் இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுக்கு டிசம்பர் 14 வரைக்கும் 11ஆம் வீட்டுல இருப்பாரு. அதுக்கப்புறம் 12ஆம் வீட்டுக்கு போறதால உங்களுடைய நேரம், உங்களுடைய பணம், உங்களுடைய சொத்து இதெல்லாம் வந்து விரயமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 12ஆம் வீடான விரயஸ்தானத்துலதான் சஞ்சாரம் பண்றாரு. அப்போ உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள், மன உளைச்சல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசம்பர் மாதம் 12ஆம் வீட்டுல இருக்காரு. அதற்கு பிறகு உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு போறாரு. இதனால உங்களுக்கு பொருளாதாரத்துல பெரிய பாதிப்புகள் வராது. ஓரளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் கையில இருக்கும். சுக்கிரன் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரும் பகுதியில சுபமான பலன்களை கொடுக்க போறாரு. சனியும் ராகுவும் உங்களுக்கு 3ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இதன் காரணமா உங்களுடைய சகோதரர்கள் கிட்டையும் உறவுகள் கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள்லயோ பிரச்சனைகளையோ நீங்க வச்சுக்க வேண்டாம். நீங்க நல்லது சொன்னாலும் ஒரு ஆபத்துல இருந்து அவங்கள காப்பாத்த போறதா இருந்தாலும் அவங்க உங்களை நம்பவே மாட்டாங்க.
ரெண்டு பேருக்கும் மனசங்கடம் அதிகரிக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதால உங்களுக்கு கூடுதலான கவனம் தேவைப்படுது. உங்களுடைய பயணங்கள் பாதுகாப்பா இருக்கா அப்படின்றத ஒரு முறை உறுதி செஞ்சுக்கோங்க. இரவு நேரத்துல எந்த விதமான பயணத்தையும் நீங்க செய்ய வேண்டாம். சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சாலும் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கும். பண வரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீராகவே இருக்கும். வீடு, வாகனம் போன்ற பொருளாதார வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபகரமா இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு கட்டுப்பாடு அவசியம். உங்களுடைய உடல் எடையை நீங்க கூடுதலா கவனம் செலுத்தணும். நீங்க புதுசா எடுக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசியில பூராடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் உங்களை முழுசா புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையோட வாக்குவாதம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். பேச்சுல நீங்க கவனமா இருக்கணும். உங்களுடைய சொத்துல உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். மதிப்பு மிக்க சொத்துக்கள், நகை, பணம், புதுசா வீடு வாங்குறது, இது மாதிரியான வாய்ப்புகள் வரும்பொழுது அதை சரியா பயன்படுத்திக்கணும். வேலைக்கு போறவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும். புதிய பதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோய் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ரத்த டெஸ்ட் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. கல்வியில மாணவ மாணவிகளுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். விளையாட்டுலையும் நீங்க ஜெயிப்பீங்க. தனுசு ராசியில உத்திராடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் சீரா இருக்கும். சகோதரர், தாயார் உடல்நிலையை நீங்க கவனமா கவனிச்சுக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் உங்களுக்கு சீராகவே இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய தொகை ஏதாவது பாக்கி இருந்தா அதெல்லாம் சீக்கிரமா வசூல் பண்ணிடுவீங்க. அத்தியாவசிய செலவுகளுக்கு நீங்க பணம் செலவு பண்ணீங்க அப்படின்னா பணம் உங்க கையில தங்கும். இல்லைன்னா பணம் தங்கவே தங்காது. தொழில் மற்றும் வேலையில முதலாளிகளுக்கும் சுயமா தொழில் செய்யறவங்களுக்கும் சின்ன சின்ன லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மூட்டு வலி, தசை வலி, தூக்கம் இல்லாம இருக்கிறது போன்ற பிரச்சனைகள் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் நெடுந்தூர பயணத்தை நீங்க தவிர்த்துக்கலாம். அப்படி பயணம் போறீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மருந்து மாத்திரையை நீங்க எடுத்துட்டு போயிடணும். உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னா 9, 8. அதிர்ஷ்டகரமான கிழமைகள் உங்களுக்கு வியாழக்கிழமை, திங்கட்கிழமை. அதிர்ஷ்ட மலர் சம்பங்கி. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கட்டாயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்களே, நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு கூடுதலான பலன் கிடைக்கணும் அப்படின்னா புதுசா செய்யக்கூடிய காரியத்துல எண் 9 படுத்துனீங்கன்னா உங்களுக்கு யோகம் கிடைக்கும். மேலும் நான் சொன்ன விஷயத்தையெல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும், முன்னேற்றம் அதிகரிக்கும்.
குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேதங்கள்ல குரு அப்படின்னா நித்தியதாதா, ஜீவகாரகன், ஞான பகவான் இப்படிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ குரு பார்க்கக்கூடிய இடம் நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போயிட்டாரு. அப்போ உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வீடு இல்ல சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தா அது எல்லாமே சரியாகும். வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். எதை நினைச்சுமே நீங்க கவலைப்படவே வேண்டாம். குருவினுடைய பார்வையால உங்களுக்கு 7, 9, 11 இடங்கள்ல விழுது. அதனால குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடு, குடும்பம், சொத்து, மன அமைதி இது எல்லாத்தையும் சொல்ற இடம் தான் 4வது இடம். அதாவது ஒரு வீட்டை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசா ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். நீங்க வண்டி வாகனம் வாங்க ஆசைப்படுறீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு கை கொடுக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இதனாலேயே உங்களுக்கு மனசுல ஒரு அமைதி கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும். புதுசா ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட அதற்கான சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதுவே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு நிம்மதியை கட்டாயம் கொடுப்பாரு. சொத்து வழக்குகள் இருந்தா அது தீராம இருந்தா நல்ல ஒரு தீர்ப்பு இந்த மாதம் முடியறதுக்குள்ள கிடைக்கும். கட்டாயம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். மதுபானம், மாமிசம் ஆண்கள் வியாழக்கிழமையில தவிர்த்துக்கோங்க. வியாழக்கிழமையில விரதம் இருக்கலாம். உங்களை யாராவது வேணும்னே கோவப்படுத்தவோ சண்டை போடவோ ஆத்திரப்படுத்தவோ சில பேர் வாண்டடா வருவாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ சண்டை போட்டோ மனஸ்தாபத்தை நீங்க ஏற்படுத்திக்கவே கூடாது. பிடிக்கலையா சரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா நீங்க கடந்து போயிடுங்க. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனசை நீங்க அமைதியா வச்சுக்கணும். நீங்க நிதானமா இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். தனுசு ராசி அன்பர்களே, கட்டாயம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடு பண்றது நல்லது. குலதெய்வ கோவில் பக்கத்திலே இருந்தா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில நீங்க நெய் தீபம் போட்டு மண்ணகல் போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாமே காணாமல் போகும். கட்டாயம் குலதெய்வத்தை நம்பி வழிபாடு பண்ணுங்க. இது வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. நீங்க சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களா, நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்னு இனி உங்களுடைய முயற்சிகள்ல எந்த ஒரு இடத்துலையும் நீங்க தயங்கி நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்ணதெல்லாம் போதும். இனி நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கைய உங்களுக்காக நீங்க வாழ கத்துக்கணும். இந்த உலகத்துல சராசரி மனிதர்களின் ஆசை என்னவா இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு குழந்தைங்க, நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை. இதை விட வேற என்னதான் தேவைப்பட போகுது? இந்த சராசரியான ஆசைகள் கூட அடைய முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய சராசரியான ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்க மனசுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகளும் சரியாகும், குடும்ப பிரச்சனைகளும் சரியாகும், பண பிரச்சனையும் சரியாகும். கட்டாயம் இதுக்கு முன்னாடி நீங்க வந்து நிம்மதியா தூங்க முடியாம சாப்பிட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே வந்து காணாமல் போகக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகா மாறப்போகுது. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க சந்தோஷமா தூங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருந்திருக்கலாம். அந்த காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத நீங்க ஆராய்ந்து பாக்குறதே கிடையாது. எல்லார்கிட்டையும் யதார்த்தமா நீங்க பழகிடுறீங்க, அது தவறு கிடையாது. இருந்தாலுமே நம்மளுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ரகசியத்தையும் தொழில் ரகசியத்தையும் நீங்க மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளவே கூடாது. அதே மாதிரி மத்தவங்களுடைய குடும்ப ரகசியத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி உங்களுடைய விஷயத்தை எல்லாம் நீங்க மத்தவங்க கிட்ட சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒண்ணுக்கு பல முறை நீங்க நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க பகிர்ந்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வெறும் 10% தான். மீதி 90% உங்களுடைய மனக்குறைகள் எல்லாம் கேட்டுட்டு சந்தோஷம் மட்டும்தான் படுவாங்க. அது ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட பழகும் பொழுது எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த நான் சொன்ன விஷயத்தையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.